ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் இறால் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ஆனால் தேங்காய் அரைச்சி போட்டு காராமணியை வச்சு செய்ய போகிறோம். இப்போ வந்து வீட்டில் நம்ம குழம்புக்கு சேர்த்துக்கிட்ட காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த காயாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து குழம்பு வச்சிடலாங்க. குழம்பு கூட காராமணியும் இறாலும் போட்டு வச்சோன்னு வைங்களேன், செம சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சட்டியில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டை நசுக்கி போட்டு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா வதங்கட்டும். அந்த பக்கம் நம்ம காராமணியும் ஒரு 3 சவுண்டு விசில் வச்சு எடுத்துருவோம். இப்போ வீட்டில் இருக்க காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், எந்த காய் குழம்பு காய் இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருக்கும் இல்லைங்களா, யூஸ் பண்ணிவிட்டு அது எல்லா காயும் போட்டு வச்சுக்கலாம். அது கூட வந்து ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு, இப்போ ஒரு 3 டம்ளர் இந்த குழம்பு தேவைப்படுற அளவுக்கு ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். தேவையான அளவு உப்பு, இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு, இப்போ நம்ம வேக வச்சுருக்க காராமணியும் அது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுவோம். அந்த சின்ன கொஞ்சோண்டு இது புளி சேர்த்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து இந்த எறா வந்து இதுக்கு குட்டி குட்டி எறா தாங்க சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அந்த காராமணி சைஸ்க்கே ஆகிடுங்க அந்த எறா. இப்போ வதங்கினதுக்கப்புறம் அந்த சைஸே ஆகிடும். இந்த மாதிரி எறாவை சேர்த்து குழம்பு வச்சோன்னு வைங்களேன், அவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்குங்க எறா குழம்பு. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காவை மட்டும் அரைச்சி இதில் சேர்த்து வடவத்தை தாளித்து போட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ அருமையான எறா குழம்பு தயார். இது கண்டிப்பாக சீக்கிரம் காலி ஆகிடும். நீங்கள் வேணால் பறித்து பாருங்களேன், செம.